The last one time Vijay அவர்களுடைய jana nayagan படத்தின் ஃபஸ்ட்டு சிங்கிள் இன்னைக்கு ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த thalapathy kacheri அப்படின்னு இந்த பாட்டு இன்னைக்கு ரிலீஸ் ஆன உடனே பற்றிக்கிட்டு எரிய ஆரம்பிச்சிட்டு சமூக வலைதளங்களில், யூடியூப்பில் இன்றைக்கி ட்ரெண்டிங் ஒன்றில் வர ஆரம்பிச்சிட்டு. Vijay அவர்களை எல்லாருக்குமே பிடிக்கும். தளபதி விஜய்னா எல்லாருக்குமே பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்மளுடைய உணர்வில் கலந்த ஒரு நபர் Vijay அவர்கள். அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி Vijay எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் Vijay அவர்கள் அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகு நிறைய பேருக்கு அவரை பிடிக்காம போச்சு. நிறைய பேர் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சின்ன வயசுலேருந்து நம்ம ரசித்த ஒரு கலைஞனை, நமக்கு பிடிச்ச ஒரு கலைஞனை யார் யாரெல்லாம் இதெல்லாம் கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்களோ அந்த நபர்கள்லாம் Vijay அவர்களை கடுமையாக திட்டும் போதும், சரி Vijay அஜித் ஒரு சண்டை ஒரு காலத்தில் இருந்துச்சு, நான்லாம் இல்லைன்னு சொல்ல, நாங்கள் அவங்கள திட்டுவோம், அவங்க எங்களை திட்டுவாங்க, அது அப்படியே ஒரு ஜாலியாக போகணும்னு வச்சிங்களேன். ஆனால் இன்றைக்கி வந்து வேறு வேறு டீம், வயசு முதிர்ந்த அறி பக்குவமான ஒரு நபர்கள்லாம் கூட இன்றைக்கி விஜயை தரம் தாழ்ந்து பேசுகிறதும், எந்தெந்த பேப்பர்ஸ் எந்தெந்த சேனல்லாம் Vijay ஒரு காலத்தில் தூக்கி வச்சுட்டு அவங்களோட டிஆர்பிக்காக கொண்டாடினாங்களோ இன்றைக்கி அதே Vijay அவர்கள் தூக்கி தூசணமாக பேசுகிறதும் அவர்களை வந்து Vijay மேலே வன்மத்தை கக்கிறதும் பார்க்கும்போது நான் பார்த்த நான் ரசித்த ஒரு கலைஞனை எல்லாரும் சேர்ந்து வீழ்த்துறாங்களோ அப்படின்னு ஒரு பயம் இருக்குது. அது எனக்கு வந்து ஒரு நெருடலாக இருக்குது. சரி, நான் என்ன தான் இத்தனை காலம் இன்றைக்கி உங்களுக்கு Vijay எதிரியாக, இன்றைக்கி எதிர்கட்சியாக உங்களுக்கு வந்து Vijay உங்களுக்கு சும்மா சொப்பனமாக வந்துட்டார் அப்படின்னாலும், நீங்கள் அவங்க மேலே வன்மத்தை கக்குனாலும், நான் ஒன்றே ஒன்று Vijay ரசிகர்களாக இருக்கிற மற்ற கட்சியை சார்ந்தவர் தான், அதாவது திமுகவில் இருக்கிற Vijay ரசிகர்கள், பிஜேபியில் இருக்கிற Vijay ரசிகர்கள், மெயினாக என்டிகேவில் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற Vijay ரசிகர்கள், அதிமுகவில் இருக்கிற Vijay ரசிகர்கள், உங்கள் எல்லாருக்கும் நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன். நம்ம சின்ன வயசுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்மளை என்டர்டெயின் பண்ண ஒரு நல்ல கலைஞன், அவருடைய கடைசி படம் இந்த படம். அதனால் நமக்கு ஒரு அவருக்கு ஒரு நல்ல ஒரு சென்ட் ஆஃப் பார்ட்டி நம்ம கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு ஆசை. மற்றபடி இந்த பொலிட்டிக்கல் ஃபைட் நீங்கள் பண்ணிகிட்டே இருங்க, அது ஆரோக்கியமானதும் கூட. என்ன வன்மத்தை கேட்காம ஒரு ஆரோக்கியமான ஒரு ஒரு சண்டே Vijay கூட நீங்கள் போட்டிங்கன்னா அது கண்டிப்பாக நானுமே அதை சப்போர்ட் பண்ணுவேன், என்ஜாய் பண்ணுவோம் நம்ம எல்லாருமே சரி. ஏன்னாட்டா இந்த பொலிட்டிக்கல் ஃபைட் கண்டிப்பாக வேணும், அதுதான் ஆரோக்கியமானது தமிழ்நாட்டுக்கு. ஆனால் வன்மத்தை கேட்குற மாதிரி நீங்கள் Vijay மேலே நீங்கள் பரப்பிக்கிட்டு இருக்க அந்த வஞ்சனைகள், மோசமான வார்த்தைகளை நிப்பாட்டிட்டு இந்த நேரத்தில் இந்த பாட்டை ஒரு Vijay ரசிகனாக நம்ம கொண்டாடுவோம் அப்படின்னு பார்ப்போம். சரி, இந்த Jana Nayagan ஓட ஃபஸ்ட்டு லிரிக்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். நான் உங்கள் Young Thatha.
நீ தரத்துல தாழாத, ஒருத்தன் வாரானே திருத்திட போறானே.
இந்த jana nayagan படம் ஹெச் வினோத் இயக்கத்தில் அனிருத் அவர்களின் இசையில் Thalapathy Vijay அவர்கள், பூஜா ஹெக்டே, மமிதா பேஜு அவர்கள் நடிப்பில் வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அதோட ஃபஸ்ட்டு சிங்கிள் இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த லிரிக்ஸில் அந்த பாட்டில் என்னென்ன புது விஷயங்கள் இருக்குது, யார் யாருக்கு எப்படிப்பட்ட மெசேஜ் அவர் கன்வே பண்ணுறாரு அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். நண்பா நம்பி செல்லம் கேளு, நம்பிக்கையாக சேரு காலம் பிறக்குதடா. இந்த மெசேஜை Vijay அவர்கள் அறிவு மூலம், அதாவது தெருக்கூத்து அறிவு, இந்த பாட்டு எழுதின அறிவு மூலம் டிவிகே நண்பர்களுக்கு அவர் தெளிவாக சொல்கிறாரு, நம்பிக்கையாக இருங்க நண்பா நண்பி, காலம் பிறக்குது, தலைவன் ஒருத்தன் வர்றான் அப்படின்னு அவருக்கு கன்வே பண்ணுறாரு. மக்களுக்கு Vijay அவர்கள் கன்வே பண்ணுறாரு. தனக்குன்னு வாழாத, தரத்தில் தாழாத, திருத்திட போகிறானே ஒருத்தனும் வாரானே அப்படின்னு Vijay யாருக்கு சொல்கிறாருன்னா, நம்மெல்லாம் யாருக்கு நம்பி ஓட்டு போட்டோமோ அவர்கள் யாருக்காக வாழாமல் தனக்குன்னு சிலர் வாழ்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தரத்தில் தாழ்ந்து ரொம்ப கேவலமான செயல்களில் ஈடுபடுறாங்க. யார்? ஒரு தலைவன் வந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை கண்டு பயந்து தரத்தில் தாழ்ந்து இன்னைக்கு செய்யாத செயலெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, பண்ணாத செயலெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் ஒருத்தனும் வாரானே திருத்திட போகிறானே, அது யாருன்னா நம்ம தளபதி அப்படிங்கிற மென்ஷனில் நம்ம லிரிக்ஸ் அறிவு அவர்கள் நமக்கு கன்வே பண்ணுறாரு. இந்த மெசேஜை யாருக்கு கிளியராக கன்வே பண்ணுறாருன்னா, ஆளுந்தரப்பான டிஎம்கேக்கு அறிவை வச்சு Vijay அவர்கள் கன்வே பண்ணுறதா நம்ம எடுத்துக்கலாம். அப்படி தான் இந்த லிரிக்ஸு அறிவு அவர்கள் எழுதியிருக்கிறாரு. ரெண்டாவது, கொடியை பறக்க விட்டு விருந்து வச்சு கொண்டாடலாமா. இதில் கொடிங்கிற விஷயம் நிறைய இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காரு Vijay அவர்கள். அதாவது நம்ம லிரிக்ஸ் அறிவு மூலம் கொடியை பறக்க விட்டு விருந்து வச்சு கொண்டாடலாம் என்றால், இந்த கொடி இன்னைக்கு தாவிக்காவோட கொடி இன்னைக்கு பல பேர் மத்தியில் பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்டா மற்ற கொடிகளை விட தாவைக்காவோட கொடி கொஞ்சம் பார்க்க அட்ரா அட்ராக்டிவாகவும் ரொம்ப ஒரு இம்ப்ரெசிவாக இருக்குது. இளைஞர்கள் மத்தியில் பெரிய அளவில் கொண்டு சேர்த்துருக்கு. அதனால் இந்த கொடியை பறக்க விட்டு கொண்டாடி விருந்து வச்சு கொண்டாடலாம் அப்படின்னு Vijay அவர்கள் ஈஸியாக நம்ம அறிவை வச்சு கன்வே பண்ணியிருக்கார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த கொடி விஷயம் நான் சொன்னேன், ஹே படி ஆர் ஏ ரெடி, தெறிக்கட்டும் சர வெடி, பறக்கட்டும் நம்ம கொடி அப்படின்னு மறுபடியும் அந்த கொடியை அவர் ஈஸியாக நம்மள்கிட்ட மென்ஷன் பண்ணியிருக்கார். எப்படி மக்கள் மத்தியில் நம்ம டிவிக்கு கொடியை Vijay அவர்கள் கொண்டு சேர்த்தாரோ அதே மாதிரி இந்த பாடல் மூலம் பல இடத்துல தான் கொடி கொடி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. நம்ம அறிவு ஒரு சூப்பரான ஒரு லிரிக்ஸ், ஒரு எழுத்துக்களை Vijayக்கு இந்த பாடல் மூலம் கொடுத்துருக்காரு. அதுவும் Vijay-யின் கடைசி பாடலுக்கு இவர் எழுதியிருக்கிறது மிகச்சிறப்பு. பல தலைமுறை தளபதி பேரை சொல்லும், இது சூப்பரான வரி. பல தலைமுறை தளபதி பேரை சொன்னால் இதுக்கு முன்னாடி இன்றைய வரைக்கும் எம்ஜிஆர் அவர்களை அரசியலிருந்து யாரும் தவிர்த்துட்டு பேசவே முடியாது. எம் Vijay அவர்கள் எம்ஜிஆர் இடத்தை நோக்கி தான் நகர்றாரு. அதாவது பல அரசியல் ஞானிகள், அரசியல் அறிவாளிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, எம்ஜிஆருக்கு பிறகு Vijayக்கு தான் அந்த இடம், அந்த அளவுக்கு ஒரு பாப்புலரான பர்சன் அப்படின்னு Vijay எம்ஜிஆர்டும் ஒப்பிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்றைக்கி எம்ஜிஆரை பல காலமாக நம்மளாம் எப்படி பேசிகிட்டு இருக்கோமோ அதே மாதிரி தளபதி அவர்களும் பலகாலம் நம்ம பேசுவோம், பல தலைமுறைகள் கடந்தும் Vijay அவர்களின் பேர் ஒலிக்கும் அப்படிங்கிறத அறிவு அவர்கள் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுறதா நம்ம எடுத்துக்கலாம். ஒரு மாபெரும் நாடு, அதன் வேர்களில் நம்ம வேர்வை பாரு. அறிவு அவர்கள் என்ன சொல்ல வரேன்னா, இவ்வளோ பெரிய நாடு இருக்குல்ல, இந்த நாட்டோட வேர் பாருங்க, அந்த வேர் நம்மளுடைய வேர்வை, இதில் கம்யூனிசம் சார்ந்திருக்கு.
இந்த நாடு உருவாச்சுல இது பல பேருடைய வேர்வை இந்த நாடாக உருவாயிருக்கு அப்படிங்கிறது ஈஸியாக அறிவு அவர்கள் நமக்கு கன்வே பண்ணுறாரு. நிறைய விஷயங்களை நாங்கள் டீகோட் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் எங்களுக்கு புரியவே இல்லை. இந்த வரி அவ்வளோ அழகாக இருக்குது, அதை பாடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது. அது Vijay அவர்களின் வாய்ஸில் கேட்கும் போது ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. ஆனால் அதோட கிளியர் மெசேஜை நான் எவ்வளோ டீகோட் பண்ணி அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியல. ஒருவேளை உங்களுக்கு அதில் கண்டுபிடிக்க முடிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடணும், நாங்கள் நீங்கள் பதிவிடுங்க, நான் எதிர்பார்க்குறேன். அந்த வரிகளை மட்டும் நான் உச்சரிக்கிறேன். அதற்கான இதுதான் இந்த மீனிங்கில் தான் அறிவு அவர் எழுதியிருப்பார், இந்த மீனிங்கில் தான் Vijay அவர் நமக்கு கன்வே பண்ணியிருப்பார் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அந்த வரியை நான் பாடுறேன். மரத்தின் மேல் ஒரு கூடு, அதன் தாய் வழி சொந்தம் இந்த காடு. வாய்ஸ் சூப்பராக இருக்குது Vijay அவர்கள் வாய்ஸில், எழுத்து அருமையாக இருக்குது. ஆனால் அதோட அர்த்தம் எங்களால் டீகோட் பண்ணவே முடியல. ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் இதை நீங்கள் பதிவிடணும். அதுக்கு பிறகு வர வர இந்த வரியில் பல மொழிகளின் கலப்படம் இருக்குது. அது Vijay அவர்கள் எல்லாருக்கும், ஏன்ட்டா Vijay அவர்களை தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, கேரளாவிலும் சரி, பக்கத்தில் இருக்கிற கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திராவிலையும் Vijay கொண்டாடுறத நம்ம பார்க்குறோம். அவர்களுக்காக கடைசியாக நான் என்னுடைய பாட்டில் என்கிட்ட அவர் Vijay அவர்களுடைய கடைசி படம், கடைசி இந்த ஒரு சிங்கிள் லிரிக்ஸ் வந்திருக்கு. ஒருவேளை அந்த ரசிகர்களுக்காக இதை அவர் கன்வே பண்ணுறாரா கூட அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். அது ஒரு நல்ல மெசேஜாக, சூப்பரான மெசேஜாக. பக்கத்தில் கார்ல் மார்க்ஸ், அடுத்த ஃபோட்டோ நம்ம Periyar, அம்பேத்கர், இந்த ஃபோட்டோவை பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஆவோ டுகெதர் பையா பையா ஜாதி மதம் லேதையா. ஆவோ டுகெதர், ஆவோ அப்படின்னா ஹிந்தியில் உள்ள வாங்க, நம்மளாம் ஒன்றா சேர்ந்து இருப்போம் பையா, ஜாதி மதம் லேதையா, லேதுங்கிறது தெலுங்கு. இதில் வந்து பின்னாடி இருக்கிற கார்ல் மார்க்ஸ், அம்பேத்கர், பெரியாருடைய ஃபோட்டோ சூப்பராக இருந்துச்சு. அந்த ஸ்டில்லை பார்க்கும் போதே Vijay அவர்களுடைய கொள்கைப்படி, Vijay சமத்துவ நீதி கொள்கைப்படி இந்த பாட்டு Vijay தளபதி அவர்களுக்கு சூப்பராக செட் ஆனிச்சு, நல்லாவே இருந்துச்சு. அடுத்து இந்த வரியில் வந்து கேரளா நண்பர்களுக்கு, கேரளா நண்பா நம்பிஸ்களுக்கு Vijay அவர்கள் கண்டுபிடிக்க, கேரளானா Vijayக்கு இது ஒரு தனி மாஸ். அது இல்லாமல் கேரளா மக்கள் மேலே Vijayக்கு இருக்கிற பாசம், Vijayக்கு கேரளா மக்கள் இருக்கிற பாசம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். எங்கிட்டனா ஒரு படம் தமிழ்நாட்டில் கொண்டாடப்படுறதை விட கேரளாவில் முதல் ரெண்டு நாளுக்கு முன்னாடியே பயங்கரமாக கொண்டாடுவாங்க. Vijay பர்த்டே வந்துட்டுனா பிளட் டொனேஷன் பண்ணுறது, மக்களுக்கு நல்லது செய்கிறது அப்படின்ட்டு கேரளா குரூப் அவங்க பண்ணுற அந்த அட்ராசிட்டி இருக்குல்ல, வேறு லெவலில் இருக்கும். இன்றைக்கி அங்கே பெரிய அளவில் இருக்கிற மம்முட்டியும் சரி, நம்ம மோகன்லாலும் சரி, Vijayயை கண்டு தான் பயப்படுறாங்க அப்படின்னு அங்கே உள்ள பல சினிமா விமர்சகர்கள் சொல்லும் போது நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். பாரா நம்மால் அங்கே போயிட்டு அங்கே ஒரு கோட்டையாக கட்டியிருக்கா அப்படின்னு. அதனால் என்றைக்குமே Vijay அவர்களுக்கு கேரளா நண்பர்கள் மேலே ஒரு பெரிய பாசம் இருக்கும். அந்த கேரளா நண்பர்களுக்கு ஒரு மெசேஜை கன்வே பண்ணியிருக்காரு தன்னுடைய கடைசி படத்தில். நீங்கள் சிநேகம் போல் இம்மண்ணில் அண்ணன் வேறெங்கும் கண்டில்லா. அது எனக்கு நமக்கு பெரிய அளவில் மலையாளம்லாம் வராது, இருந்தாலும் அதை தமிழ் நமக்கு ஈஸியாக புரியும். ரெண்டும் பெரிய அளவில் வித்தியாசம் கிடையாதுல்ல. அதாவது இந்த நீங்கள் கண்ட ஸ்நேகம் போல், இந்த அன்பு போல் அண்ணன் இந்த மண்ணில் வேற எங்கேயுமே கண்டதில்லை அப்படின்னு Vijay அவர்கள் கேரளா நண்பா நம்பிஸ்க்கு ஒரு கிளியர் மெசேஜாக என்னோட கடைசி படத்தில் அவரை கன்வே பண்ணியிருக்கிறது மிகச் சிறப்பு. இப்படி தளபதி அவர்கள் தன்னுடைய கடைசி படத்தில் ஒரு அருமையான பாட்டு, அதுவும் என்ஜாய்ஃபுல்லாக பீட் ஹிட்லாம் வேறு லெவலில் இருக்குது. இந்த பக்கத்தில் ஒரு பையன் பாட்டு வந்த எப்போ ரிலீஸ் ஆனிச்சு அப்போலேருந்து அதிகமாக ஒரு இருபது இருபத்தஞ்சு வாட்டி ஓடிக்கிட்டே இருக்குது. இப்போ அவன்கிட்ட போய் சொல்லி காப்பிரைட்ஸ் வந்துடும்டா அப்படின்னு சொல்லி கட் பண்ணி வச்சுருந்துருக்கோம். அந்த அளவுக்கு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. வேறு லெவலில் ஒரு சக்க போடு போட்டுகிட்டு இருக்குது. எந்த பக்கம் திரும்பினாலும் மொபைல் ஓப்பன் பண்ணால் இதே பாட்டு தான் வந்துகிட்டு இருக்குது. கடைசியாக நம்ம கடைசியாக நம்ம கொண்டாடுற தளபதியோட இந்த படம் ஒவ்வொரு பாட்டும் ஒவ்வொரு வரிகளும் ஏன்னு கேட்டால் என்னடா ஒரு இந்த சமூகத்தில் என்னென்னமோ நடக்குது, என்னென்னமோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது, கோவையில் ஒரு பொண்ணு சீரடிச்சிருக்காங்க, இதெல்லாம் விட்டுட்டு இந்த விஷயத்த பேசிகிட்டு இருக்கே அப்படின்னு கேட்டால் நம்ம தளபதி என்கிட்ட இந்த சேனலில் இதுக்கு முன்னாடி எந்த ஒரு பாட்டு, எந்த ஒரு ப்ரொமோஷனும், எந்த ஒரு சினிமா சம்மந்தமான விஷயங்களும் நம்ம பேசுனதே கிடையாது. எதுக்கு இதை எடுத்து நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னா, நம்ம ரசித்த ஒரு கலைஞன் நம்ம Vijay அரசியல் ரீதியாக பொலிட்டிக்கல் இருக்குது. இப்போ நம்ம நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க, கீழே Young Thatha போயிட்டு நிறைய வீடியோ Vijay அட்டாக் பண்ணி தான் பேசியிருப்போம். அவர் பண்ண தவறுகளை பேசியிருப்போம். அவர் இப்படிலாம் பண்ண மறந்துட்டார், இதெல்லாம் நம்ம பண்ணியிருக்கணும், கரூர் கரூருக்கு நீ நீ நேராக போயிருக்கணும், Vijay ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம அப்யூஸ் பண்ணோம் அப்போலேருந்து சொல்லிட்டு இருக்கோம். என்றைக்கு நடந்த விஷயம் நடந்துச்சு அதுலேருந்து ஏன் நீங்கள் கரூருக்கு போகல, நீங்கள் ஏன் கரூருக்கு போகல, உங்களுக்கு என்ன பிரச்சனை பிரஸ்ஸுக்கிட்ட வந்து சொல்லுங்கன்னு Vijay ஆயிரம் கேள்வி கேட்டிருக்கோம். இருந்த போதிலும் அது அரசியல், இது சினிமா. சினிமா விட்டு தலைவர் வரப்போகிறாரு அரசியலுக்குள்ளே. அதுக்கு வந்த பிறகு நம்ம அவர் அவரோட சண்டை போடுவோம். Vijay கூட சண்டை போடுறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது, சண்டை போடுவோம் தர்க்க ரீதியாக, அரசியல் ரீதியாக. மற்றவங்க மாதிரி அசிங்கமாக தரம் தாழ்ந்து உங்கள் ஃபேமிலி Vijay ஃபேமிலி எடுத்து திட்டுறது அப்படிலாம் நாங்கள் பண்ண மாட்டோம். நியாயமாக கேட்க வேண்டிய கேள்வியை மக்களிடத்துலேருந்து நாங்கள் Vijayக்கு கேட்க வேண்டிய கேள்வி கண்டிப்பாக கேட்போம். அதுக்காக இந்த கோபத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் சினிமாவில் வந்துட்டு நாங்கள் கொண்டாட மாட்டோம், அது நான் ஏன் இருப்போம், எங்களுடைய உரிமை அது. என்னட்ட சின்ன வயசுலேருந்து நாங்கள் Vijay ரசிச்சிருக்கோம், சின்ன வயசுலேருந்து Vijay கொண்டாடி இருக்கோம், அவரோட சண்டையை பார்த்துருக்கோம், எல்லாத்தையுமே ரசிச்சிருக்கோம். Vijay பார்த்து பார்த்து நான் வளர்ந்தோம். அந்த உணர்வு ஃபீலிங் உடம்புக்குள்ளேயே இருக்குல்ல, ஒவ்வொரு செட்டு ஒவ்வொரு சொட்டு ரத்தத்துலேயே இருக்குல்ல Vijay Vijay Vijayன்னு அந்த சின்ன வயசு மெமரிஸை சொல்கிறேன். மற்றபடி Vijayங்கிற வெறியெல்லாம் எங்களுக்கு கிடையாது. அந்த அழகான மெமரிஸ் இருக்குல்ல, அதை நாங்கள் கொண்டாடுறோம். எங்களை கொண்டாட ஃப்ரீயாக விடுங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். ஆக மொத்தத்தில் இந்த பாட்டு மிக திருப்திகரமாக எல்லா ரசிகர்களுக்கும் ஏற்ற மாதிரி தான் இருக்குது. அதனால் இந்த பாட்டை கொண்டாடுவோம். வரப்போகிற Vijay Jana Nayagan படத்தையும் சிறப்பாக கொண்டாடுவோம். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் Vijay எப்படி மாட்ட அரசியலை முன்னெடுக்க போகிறாரோ அதை நம்ம அப்போ பிறகு பார்த்துக்கலாம். அப்போ இப்போ நம்ம சண்டை போட்டுக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆக மொத்தத்தில் சினிமாவை சினிமாவை பார்த்து சினிமாவை கொண்டாடுறோம், அவ்வளோதான். மற்றபடி Vijayக்கு எதிராக ஆயிரம் கேள்விகள் ஆயிரம் பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக கேள்வி கேட்போம். சரி, அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.